Hi friends, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான கடைசி டெஸ்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்திய அணி வந்து அபாரமாக விளையாண்டுருப்பாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். முதல் இன்னிங்ஸில் 622 ரன்கள் வந்து இந்திய அணி வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்து விளையாண்ட ஆஸ்திரேலிய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாலுமே கூட போக போக பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் வந்து விழுந்துக்கிட்டே தான் வந்து இருந்துச்சு. மூணாவது நாள் ஆட்ட நேர முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா 236 ரன்னுக்கு வந்து 6 விக்கெட்டை வந்து ஆஸ்திரேலிய அணி வந்து இழந்திருக்காங்க, எடுத்திருக்காங்க. ஆஸ்திரேலிய அணியில் வந்து அதிகபட்சம் அப்படின்னு பார்க்கும்போது ஓப்பனிங் வீரரான ஹாரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா 79 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. மற்ற வீரர்கள் யாருமே வந்து சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. இப்போ இந்த போட்டியில் வந்து இந்திய பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ஆடுகளம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பின் பவுலிங்க்கு வந்து கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா சிட்னி ஆடுகளத்தில் வந்து விழுந்த 6 விக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முகமது ஷமி வந்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பாரு, ஜடேஜா 2 விக்கெட் எடுத்திருப்பாரு, Kuldeep Yadav வந்து 3 விக்கெட் வந்து எடுத்திருப்பாரு. Ashwin ஐ வந்து சேர்க்கல அணியில். ஸோ இதனால இப்போ Kuldeep Yadav வந்து அபாரமாக பால் போடுறதுனால கண்டிப்பாக Ashwin உக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து இன்னும் உலக கோப்பைக்கு வந்து அதிக அளவில் வந்து போட்டிகள் வந்து கிடையாது. Kuldeep Yadav வந்து திறமையாக விளையாண்டு அவருடைய திறமையை நிரூபிச்சிட்டார் அப்படின்னா அவருக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயம் Ashwin வந்து காயத்திலையும் வந்து இருக்காரு. ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வந்துருவார். அதனால அவருக்கு வந்து வாய்ப்பு அதிகமாகவே வந்து கிடைக்கும். இன்னொரு ஸ்பின் பவுலர் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ Kuldeep Yadav வந்து தொடர்ந்து கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவரை தான் வந்து அணியில் வந்து எடுப்பாங்க. ஸோ வந்து Kuldeep Yadav வந்து ஃபுல் ஃபார்மில் விளையாண்டார் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து Ashwin உக்கு வந்து பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். Kuldeep Yadav மற்றும் Ashwin இவங்க 2 பேரில் எந்த வீரர் வந்து உலகக்கோப்பையில் இந்திய ஸ்குவாடில் இடம் பிடிச்சாங்க அப்படின்னா இந்திய அணிக்கு வந்து அது கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.